அப்புறம் நம்ம குழந்தை மாமா சொன்னாங்க சீரியல். அது வந்து சீரியலுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொழுதுபோக்காக கண்டுபிடிச்சது மனுஷனுக்கு. அதை வச்சு பார்த்தீங்கன்னா எவ்வளோ விஷயம் உட்காந்த இடத்துல நம்ம இங்கே உட்காந்துருக்கோம், எங்கேயோ நடக்குது, எங்கேயோ ஒரு நாட்டில் நடக்குது, எங்கேயோ ஒரு ஊரில் நடக்குது, உடனே தெரியுது நம்மளுக்கு. நம்ம சேத்தியா தோப்புல ஒரு நிகழ்ச்சி நடந்ததுன்னா மெட்ராஸில் இருக்க எங்களுக்கு யாராவது ஃபோன் பண்ணி, ஆனால் அது சன் நியூஸ்ல போடுறான். குறிப்பாக சில தினங்களுக்கு முன்னால் சேத்தியா தோப்புல ஒரு விபத்து நடந்தது, அது நம்மளுக்கு தெரிஞ்ச, அதனால் அது சன் டிவியில் பார்த்து தான் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். விஞ்ஞானம் வந்து நம்ம வந்து நன்மை என்னைக்குமே நன்மை தான் தருமே தவிர தீமையை தரவே தராது. வாய்ப்பளித்த நடுவர்களுக்கு எனது நன்றி கூறி வேறுபடுகிறேன். நன்றி.
ராஜராஜ சோழன் அவர்கள், மாப்பிள்ளை ராஜராஜ சோழன் அவர்கள் நன்மையே அறிவியல் நன்மையே, இன்றைய அறிவியல் வளர்ச்சி நன்மையே அப்படிங்கிற தலைப்பில் அணிக்கு வலு சேர்க்கும் பொழுதுல அவர்கள் சொன்னார்கள், பேசினார்கள். எதிரணி பேசும் பொழுது தீமை குழந்தை அவர்கள் வந்து டிக்கெட்டு சொன்னார். நான் டிக்கெட்டு பிடிச்சிக்கிட்டே இருக்கேன், அந்த ஃபோன் பேசிக்கிட்டே இருக்காங்க, அவங்க ஊருக்கு போகிறதுக்குள்ள நானும் போடலங்கிறாங்க. இந்த டிக்கெட் தான் நிற்கிற உடனே டக் டக் டக்குன்னு அடிச்சபடி அந்த அறிவு எங்கேருந்து வந்தது? அறிவியல் வளர்ச்சி அது விஞ்ஞானத்தில் தானே வந்தது, அந்த அறிவியல் வளர்ச்சி தேவை தானே அப்படின்னு அவர் சொல்கிறார். அவர் சொல்கிறாரு. ஆன் காலு, செல்ஃபோனு, ஏடிஎம்மு, இன்னொன்று, அதாவது எதுவுமே பயன்படுத்தும் விதம்தான். அதாவது வண்டி வாங்கி கொடுக்குறோம், வண்டி வாங்கி கொடுக்குறது தப்பு இல்லை. அதனால் அவங்க பயன்படுத்துகிற வண்டி வாங்கிக்கிட்டே ரெண்டு பேரும் உட்காந்துட்டு ஃபோன் பேசிகிட்டே போனாங்கன்னா எதிரியில் ஏதாவது தவறு நடக்க தானே செய்யும் அப்படிங்கிறத அவர் சொன்னார். பயன்படுத்துகிற விதம் தான் சொன்னார். ஏவுகணைங்கிறத பற்றி சொன்னார். அடுத்தபடி அவங்க அந்த அணிக்கு வலு சேர்க்கிறதுக்காக அவர்கள் அணியினுடைய இறுதியாக ராஜராஜ சோழன் அவர்கள் முடித்திருக்கிறார்கள். அப்புறம் அணிக்கு வலு சேர்ப்பதற்கு அந்த அணியின் தலைவர் அவர்கள் பேசுவார்கள். இப்பொழுது தீமையே, இன்றைய அறிவியல் வளர்ச்சி தீமையே அப்படிங்கிற அணிக்கு வலு சேர்ப்ப.